அடுத்தது அமீர் மாட்டிட்டார். இடி அமலாக்கத்துறை கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் சொல்கிறாங்க, ஜாஃபர் சாதிக் போதை மருந்தை கடத்தின அக்கௌண்ட்லேருந்து அமீர் அக்கௌண்ட்டுக்கு பணம் டெபாசிட் ஆகிருக்கு, போதை மருந்து பணம்னு தெரிஞ்சும் அவர் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமீர் என்ன சொல்லுவார், நான் டைரக்டரு, அவரை வச்சு படம் எடுத்தேன், இது போதை மருந்துன்னு தெரியாது, படம் எடுக்கிறதுக்காக வாங்கினேன்னு சொல்லுவார். ஆனால் இந்த கூட்டம், இந்த திமுகவை சப்போர்ட் பண்ணுற கூட்டம் எல்லாமே அவங்களுடைய வரலாறு இப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு 7 லட்சம் கொடுத்தாருல, உதயநிதிக்கே தெரியும் ஜாஃபர் சாதிக்கு வந்து இதில் போதை மருந்தில் வந்து இப்போ இதை பணத்தில் தான் நமக்கு கொடுக்குறாங்க, அதனால தான் அவனுக்கு பதவியும் கொடுத்தாங்க. அது திமுக கட்சி மட்டும் இல்லை, திமுகவை ஆதரிக்கிறவனும் அயோக்கியர்கள் தான் இருக்காங்க. அமீர் சிறந்த டைரக்டர், ஆனால் பாருங்கள் அவரும் இந்த வழக்கில் இது பண்ணிட்டு பொது பிரச்சனைகளை சமூக பிரச்சனைகளை நல்லவன் மாதிரி பேசுகிறாரு. இன்றைக்கி இவங்க முகத்திரையை கிழிச்சிட்டாங்களே, அதனால் இவருக்கு அமீருக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தப்போ தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த வழக்கில் மாட்டிட்டீங்க, இன்னுமே நீங்கள் யோகியர்கள் மாதிரியெல்லாம் பேசாதீங்க, கொஞ்ச நாளுக்கு அமைதியாக இருங்க. நீங்கள் நிரபராதியாக இருந்தால் கோர்ட்டில் உங்களை நிரபராதின்னு நிரூபிச்சுட்டு அப்புறம் நீங்கள் பொது பிரச்சனையும் சமூக பிரச்சனையும் பேசுங்க. திமுகவுக்கு ஜால்ரா தூக்குறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுடைய இது வந்து சுய ஒழுக்கம் ஒழுங்காக இல்லைன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து புத்திமதி சொல்லக்கூடாது. சுய ஒழுக்கம் இல்லாத நீங்கள்லாம் பொது பிரச்சனைகளை பேசக்கூடாது. சாரி, உங்களை வந்து நான் தாக்கி பேசுகிறதுக்கு காரணம் உங்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. போதை மருந்தை கடத்துகிறவன் நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகிங்க. இளைஞர்கள் எல்லாம் கெட்டு குட்டிச்சவராக போயிட்டு இருக்கான். இந்த குட்டிச்சவர் ஆக்குறதுக்கு காரணமே இந்த போதை மருந்து தான். அதை கடத்துபவன் நாட்டுக்கு எதிரி, சமூகத்துக்கு எதிரி. அவனுடன் கைகோர்த்து கொண்டிருந்தால் நீங்களும் ஒரு சமூக விரோதியாகத்தான் பார்க்கப்படுவீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது சுய ஒழுக்கம். சுய ஒழுக்கத்தை பேசும்போது stalin சுய ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறேன். என்ன சொல்லியிருக்காரு? ஒரு மனிதனுக்கு சுய ஒழுக்கம் மிகவும் தேவை. சொல்கிறது யார்? stalin. சுய ஒழுக்கத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? உங்கள் கதையை எடுத்தால் என்ன பண்ணுறது? உங்கள் ஆரம்பமே, உங்கள் திராவிட இயக்கமே சுய ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாத குரூப்பாச்சே. உங்கள் ஈவேரா 73 வயசில் 26 வயசு பொண்ணு, அந்த பொண்ணுடைய சம்மதம் இல்லாமல் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணாரா இல்லையா? உங்கள் ஈவேராவுக்கு சுய ஒழுக்கம் இருந்ததா இல்லையா? உங்கள் அண்ணாதுரை 5 அடிக்கும் கம்மியாக இருப்பார், மூக்கில் வந்து எப்போவுமே ஒழுகிக்கிட்டு இருக்கும் பொடி, அப்படியே ரொம்ப சாதாரணமாக இருப்பார். பார்க்கவே வந்து கவர்ச்சியாக இருக்க மாட்டார். அவர் உருவமே மோசமான உருவம், அப்படி இருப்பார். அவர் வந்துக்கிட்டு படி நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவன் இல்லைன்னு பேசினார். ஈவேரா ஒரு கர்நாடக பாடை உங்களோட ஒரு சுற்றுறாருன்னு பேசினாங்க. அவர் மேலே அவருக்கு சுய ஒழுக்கம் இருந்ததா? ஊழல் செய்யலை, அதுதான் அவர்கிட்ட உள்ள நல்ல விஷயம். சுய ஒழுக்கம் ஜீரோ அண்ணாதுரை. அதுக்கடுத்தது கருணாநிதி. சுய ஒழுக்கமாக மாற்றான் மனைவிகள் எத்தனை பேர் கணக்கே கிடையாது. நான் லிஸ்ட்டு போட்டு சொல்லுவேன். சுய ஒழுக்கத்துக்கு கருணாநிதிக்கு சம்மந்தம் இருந்ததா? இட்டு. அடுத்தது stalin. சுய ஒழுக்கம் இருந்திருந்தால் 26 உங்களை எமர்ஜென்சியில் உள்ளே போட்டு அடிச்சிருப்பாங்களா? எத்தனை புகார் உங்கள் மேலே, பாலியல் புகார். அதுக்கப்புறம் தானே உங்களை ஜெயிலில் போட்டு அடித்தாங்க. உங்கள் சுய ஒழுக்கம் அப்படி. அதுக்கடுத்தது உதயநிதி. சினிமா நடிகர்கள் சிகரெட் அழுத்து உடம்புல சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ரீரெட்டியிலேருந்து அத்தனை பேரும் ஆண்ட்ரியாலேருந்து உங்கள் மேலே அவ்வளவு புகார் வந்தது. அவரிடம் சுய ஒழுக்கம் இருந்ததா? stalin சொல்லுங்கள். உங்கள் பையனிடம் சுய ஒழுக்கம் இருந்ததா? இப்போ உங்கள் பேனை வந்துக்கிட்டு லண்டனில் போய்கிட்டு ஒரு பெண்ணோட மதுவை குடிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக உங்கள் குடும்பத்துக்கும் சுயநலத்துக்கும் சுய ஒழுக்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதே மாதிரி உங்கள் கட்சியில் இருக்கிறவனுக்கும் சுய ஒழுக்கமும் சம்மந்தமே கிடையாது. சுய ஒழுக்கத்தை பற்றி பேச திமுகவிற்கு, குறிப்பாக கருணாநிதி குடும்பத்திற்கு, stalin குடும்பத்திற்கு சுய ஒழுக்கத்தை பற்றி பேச எந்தவித தகுதியும் இல்லை அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது, stalin விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார். இந்த தடவை நம்ம நிச்சயம் தோற்று போயிடுவோங்கிற பயம் வந்து விட்டது. அதனால தான் எஸ்வி சேகரை கட்சியில் சேர்க்கும்போது இவரை வந்து பிரச்சாரத்துக்கு அனுப்பலான்னு நினைக்கிறேன், இவரை வந்து பிரச்சாரத்துக்கு அனுப்பலான்னு நினைக்கிறேன்னு ஒரு குண்டை போட்டார். அப்போ எஸ்வி சேகரை பிரச்சாரத்துக்கு அனுப்ப போகிறாரு. பாவம் stalin, எஸ்வி சேகர் மாலையாள்கிட்ட போய் மாட்டினீங்க. அவர் எந்த நேரத்தில் எந்த கட்சிக்கு போவா தாவுவாருன்னு தெரியாது. உங்கள் நிலைமை அவ்வளோ மோசமாயிடுச்சு. அடுத்து ராஜ்யசபா எம்பி சீட்டை கொடுத்து கமலஹாசன் அவர் அனுப்புகிறதா ஒரு இது வச்சுருக்காரு. அவருடைய அப்போ அவருடைய சுய இது செல்வாக்கு மேலே நம்பிக்கை இல்லை. இப்போ அடுத்து ஒரு சினிமா நடிகர் வடிவேலை போய் பிடிச்சி பேச வச்சுருக்காங்க. இன்றைக்கி வடிவேலு பேசியிருக்கார் பிரச்சார ஒரு மீட்டிங்கில், 200 சீட்டில் திமுக ஜெயிக்கும் அப்படின்னு வடிவேலு ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு.
வர்ற 2026லயும் இதேதான். ஆமா, போயிட்டே இருப்போம். அவர் ஜெயிப்பாருங்க. அவர் நிறைய ஏகப்பட்ட ஓட்டு, அதாவது 200 சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க.
எல்லாத்துக்கும் மேலே stalin வந்து எல்லா வீட்டிலையும் மூத்த மகன் stalin. stalin அவர் அப்பான்னு கூட சொல்கிறாரு, வடிவேலு அவர் மகன்கிறாரு, மூத்த மகன்கிறாரு, உதயநிதி அவர் அண்ணங்கிறாரு. முறைகட்ட குரூப்பு இவங்க முறையே தெரியாது. வடிவேலு இந்த ராஜகிரன்கிறவருக்கு காலை அமுக்கிட்டு விட்டால், காலை அமுக்கிக்கிட்டு இருந்தால் ஒரு வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஏதோ இறைவனன் அருளால் காமெடிக்கு வந்தால் சினிமா நடிகர்கள் பொதுவானவங்களாக இருக்க வேணாமா? உங்கள் காமெடி எத்தனை பேர் ரசித்தாங்க, எத்தனை பேர்? ஜெயலலிதா அவர்கள் மனசு சரியில்லை, இல்லை டென்ஷனாக இருக்காங்கன்னா வடிவேலு காமெடியை சீடி எடுத்து போடுங்கன்னு சொல்லி அதை பார்த்து தான் சிரித்து ரசிப்பார். முதல்ல எஸ்வி சேகர் காமெடியெல்லாம் போட்டு போட்டு பார்ப்பார். எஸ்வி சேகர்னால் அவர் பிடிச்ச காரணம் அவருடைய காமெடி, ட்ராமா காமெடி ரொம்ப பிடிக்கும். ஆனால் எஸ்வி சேகர் முதுகில் குத்துனார். அவரை எம்எல்ஏ ஆக்குனாங்க, எஸ்வி சேகர் முதுகில் குத்துனாங்க. அதுக்கடுத்தது ஜெயலலிதா ரசித்தது வடிவேலு காமெடியை தான். போர் அடித்தது, அவங்களுக்கு மனசு சரியில்லைன்னா வடிவேலு காமெடியை போடுங்க, அவ்வளவு ரசித்தார். ஆனால் இந்த வடிவேலுங்கிற ஆள் எஸ் ஜெயலலிதா எந்த தொகுதியில் நின்னாங்களோ ஸ்ரீரங்கத்தில், அங்கே போய் அவங்கள தாக்கி பேசி அவருக்கு எதிராக ஓட்டு கேட்டார். அவருக்கு நல்லா தெரியும் ஜெயலலிதா அவர்கள் நம்ம அதை விரும்பி பார்ப்பாங்க. ஆக லோ கிளாஸ் அடி மட்டத்தில் இருந்தாலும் இவளை வந்து ஒன்று திமிரு ஏறி போய் 2010 11 இவங்களுக்கு அண்ணன் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சு அத்துடன் சினிமா துறையை விட்டு துரத்தப்பட்டார். அவர் படத்திலே நடிக்கக்கூடாது, அவர் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அத்தனை பேரும் முடிவு எடுத்து பண்ணி இன்றைக்கி அட்ரஸ் இல்லாமல் உட்காந்துருக்காரு. இன்றைக்கி யோகி பாபு மேலே வந்துட்டார், வடிவேல சீந்துறதுக்கு ஆள் இல்லை. இப்போவாச்சும் திருந்தி இருக்கணும்ல. நீங்கள் பொதுவான ஒரு உங்களை நடிகராக இருந்திருந்தா எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க உங்கள் படத்தை. நீங்கள் 11 போய் இது பண்ணோன்னா அதிமுகக்காரன், bjpக்காரன், எதிர்கட்சி எல்லாம் உங்கள் படத்தை புறக்கணிக்க ஆரம்பித்தான். ரோட்டுக்கு வந்துட்டீங்க. இப்போவாச்சும் புத்தி வருவானா? திரும்பி மறுபடியும் 2021க்கு அடி போடுறாரு. 200 சீட்டு ஜெயிக்குமா? stalin மூத்த மகனா? அதனால் மறுபடியும் ராஜகிரனுக்கு காலம் காமிக்க விடுற நிலைமைக்கு போக போகிறீங்க. வடிவேலு உங்களுக்கு சொல்கிறேன்.